Madurai மேற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மிகப்பெரிய கண்மாயா இருக்கிறது மாடக்குளம் கண்மாய். 167 பில்லியன் கன அடி கொள்ளளவு கொண்ட இந்த கண்மாய் மூலமா 104.3 ஹெக்டேர் பாசன வசதி பெறுது. இந்த நிலையில பொதுப்பணித்துறை மூலம் 17 கோடியே 56 லட்சம் ரூபாய் திட்ட மதிப்புல பசுமலை அடிவாரத்துல இருக்கக்கூடிய போடி ரயில்வே லைன் முதல் பொன்மேனி மடை வரைக்கும் கண்மாயோட இரண்டு புறங்களிலும் தடுப்புகள் அமைச்சு கரையை பலப்படுத்தி செம்மண் சாலை அமைக்கும் பணிகள் கடந்த 4 மாசத்துக்கு மேல நடந்துட்டு இருக்கு. ஆனா இந்த தடுப்பு மட்டும் போதாது, பலமான தடுப்பு சுவர் அமைக்க வேணும்னு சொல்லி மக்கள் முறையிட்டும் எந்த ஒரு நடவடிக்கையும் அதிகாரிகள் எடுக்காம இருந்திருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியே கனமழையின் காரணமா ஒரு பகுதியில கான்கிரீட் தடுப்பு சுவர் உடைஞ்சதால மாடக்குளத்துல இருந்து தானத்துவம் புதூரை அடுத்த 3 கிலோமீட்டர் தூரத்துக்கு மண் அரிப்பு ஏற்பட்டு ஊர் முழுக்க அந்த பகுதியில வெள்ளம் வந்திருக்கு. ஒருவேளை இரவு நேரத்துல இந்த வெள்ளம் வந்திருந்தா உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கும், பெரும் அபாயம் ஏற்பட்டிருக்கும்னு மாடக்குளம் மக்கள் கொந்தளிக்கிறாங்க.
17 கோடி ரூபாய்க்கு மாடக்குளம் கம்மாய்க்கு டெண்டர் விட்டு போட்டிருக்காங்க. அந்த டெண்டரில் வந்து ஏகப்பட்ட முறைகேடு நடந்திருக்கு. இவங்க போட்ட ஒரே நாளில் வந்து இந்த கல் பூரா சரிஞ்சு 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 கீழே போயிடுது.
சரியான போடாமல் பூரா ஒரு நாள் மழைக்கு பூரா கரைஞ்சி பூரா இறங்கிருச்சு, கல் பூரா இறங்குது. அது இன்னும் கொஞ்சம் திடீர்னு நாலு மழை பெஞ்சுன்னா இதுவும் சுத்தமாக இறங்கிடும்.
தண்ணி நிப்பாட்டணும்னு சொல்லி போலியான வேலை பார்த்தாங்க. எதுவுமே சிமெண்ட்டு கிமெண்ட்டு எதுவுமே கரெக்டாக போடல. இப்போ இதில் போட்ட கல் பூராமே சரிஞ்சு விழுகுது. எந்த வேலையுமே சரியில்லைங்க. பூரா அங்கங்கே கமிஷனை கொடுத்து எந்த இதுவுமே பார்க்காம மலையில் இருக்க கோயிலில் இருக்க அந்த மண்ணை பூரா அள்ளிட்டு வந்து கரையில் போட்டுட்டு ஒரு போட்டோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
admk பீரியடில் வந்து 1 கோடி ரூபாய்க்கு வந்து டெண்டர் விட்டு பார்த்தாங்க, ஒத்தப்பட்டு தண்ணி வெளியேறலை. இப்போ வந்து 17 கோடி ரூபாய்க்கு டெண்டர் விட்டு பூரா அங்கங்கே வந்து கல்லெல்லாம் சரிஞ்சு பூரா இது பண்ணிருச்சு. ரெண்டாவது admk பீரியட்லேருந்து இங்கேருந்து மாடக்குளத்துலேருந்து தடுப்பு சுவரை வந்து admk பீரியட்லேருந்து 20 லட்ச ரூபாய்க்கு கட்டி விட்டு ஒத்த போட்டு தண்ணி வந்து கீழே இறங்கல, அவ்வளோ ஸ்ட்ராங்காக கட்டி வச்சிருக்கு. இந்த இப்போ வர்ற தமிழக அரசு வந்து சரியாகவே செயல்படலை. அங்கங்கே கமிஷனை கொடுத்துட்டு அரையும் குறையுமா வேலை பார்த்து கல் பூரா சரிஞ்சு போகுது.
ஒரு நாள் மழைக்கே பூரா கல்லுகள்லாம் இடிஞ்சு விழுகுது. கரையுமே இடிஞ்சு விழுந்துரும் போல. இன்னும் இனிமேல் தான் மழை காலம் ஆரம்பம். ஆனால் கரை தாங்காது. தண்ணி கண்டிப்பாக கம்மா உடையறதுக்கு வாய்ப்புகள் நிறையா உண்டு. இதை வந்து உடனே நடவடிக்கை அரசாங்கம் எடுத்தீங்கன்னாத்தே நல்லது. இல்லைன்னா ரொம்ப பொதுமக்களுக்கு சிரமம். தண்ணி குடிக்க கூட தண்ணி இருக்காது, எதுக்குமே தண்ணி இருக்காது. இது ரொம்ப போலியான வேலை பார்த்துருக்காங்க. கல் பூரா அங்கங்கே இடிஞ்சு இடிஞ்சு விழுகுது ஒரு நாள் மழைக்கு. தயவு செய்து நல்லபடியாக நடவடிக்கை எடுக்கணும்.
அதே மாதிரி நீர்வளத்துறைக்கு அமைச்சரா இருக்கும் துரைமுருகன் இதெல்லாம் கொஞ்சம் கூட கண்டுக்காம இருக்கிறதாவும் மாடக்குளம் கண்மாய பலப்படுத்தும் பணியில முறைகேடு நடப்பதாகவும் புகார் எழுந்திருக்கு. பல கோடிகள் செலவு செஞ்சு என்ன பிரயோஜனம், வெள்ளம் வந்து நாசமா போச்சேன்னு மக்கள் உயிரோடு விளையாட வேண்டாம்னு திமுக அரசுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க மாடக்குளம் மக்கள்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.